வணக்கம் friends, welcome to P S I solar Panruti. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு H P solar water pumping. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் வேப்பூர் பக்கத்தில் இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆறு குட்டை வச்சுருக்காங்க இங்கே. எல்லாம் பார்த்திங்கன்னா சைஸ் ஒரு ஒரு நான் முப்பதுக்கு முப்பதுக்கு இருபது அடி ஒரு குட்டை வச்சுருக்காங்க. ஒரு ஆறு அடி ஏழு அடி ஆகும். இந்த மாதிரி ஒரு பா குட்டை பார்த்திங்கன்னா ஒரு ஆறு குட்டை இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, எல்லாமே ஒரு ஆறு குட்டை இருக்குது. இந்த ஆறு குட்டைக்கும் தண்ணி எடுக்கிறது, தண்ணி எடுத்து அவங்க அங்கே தெரிகிற நெல் நெல் வயலுக்கு விவசாயம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு H P solar water pumping பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த பர்பஸ்க்காக. இது இங்கே கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் கம்மியாக கேட்டதால் பாலி பேனல் பாலி பேனல் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு நம்பர் சூஸ் பண்ணியிருக்கிறோம். ரெனியூசஸ் பிராண்டு த்ரீ தேர்ட்டி ஃபைவ்ல ஒரு ஆறு நம்பரு, ஜிஏ ஸ்ட்ரக்சரு ஸ்ட்ரக்சர் போட்டு சிவில்லாம் பண்ணியாச்சு. இன்னும் கனெக்ஷன் பண்ணணும். ஆறு பேனலு. இதுதான் அந்த குட்டை. இன்னும் மோட்ரு ஃபிட்டிங் போயிட்டுருக்கு, இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. மோட்டார் பார்த்திங்கன்னா ரெண்டு H P Deccan motor, open well motor. Drive வந்து பார்த்திங்கன்னா ஐஎன்விடி ட்ரைவு, மூணு H P drive, two twenty volt support பண்ணுற மாதிரி ட்ரைவு. மோட்டார் பார்த்திங்கன்னா one sixty volt I N V T drive. Enclosure பாக்ஸோட கொடுத்தாச்சு. நல்லா பெரிய பாக்ஸு, உள்ளுக்குள்ளே எதுவும் போக முடியாது, பல்லி எதுவும் போக முடியாது. நல்லா பெரிய பாக்ஸு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபிட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி டெலிவரி வருதுன்னு பார்க்கலாம். பேனல் ஆறு பேனல் ஆறு பேனல்லாம் போட்டிருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபிட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். டெலிவரி நீங்கள் பார்க்கலாம். நல்ல ரெண்டு இன்ச்சு டெலிவரி, நல்ல ஒரு ப்ரெஷரில் தண்ணி வந்துகிட்ருக்கு. ரெண்டு inch delivery, two H P Deccan motor இது. நல்ல ஒரு ப்ரெஷரு, கையால் தடுக்க முடியாத அளவுக்கு நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. இது இந்த சைட்டோட ஓவரால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தோம். இது வந்து சைட் டு சைட் மாறலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் அவங்களுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் இப்போ ரொம்ப கம்மியான தேவைக்காக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுவே உங்களுக்கு ஏதாவது வேறு மாதிரி வேணும்னா பண்ணி கொடுக்கலாம். இது வந்து இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்தோம். ரெண்டு இன்ச்சு டெலிவரி, நல்ல ப்ரெஷரில் தண்ணி வந்துட்டுருக்கு. இதை மாதிரி உங்களுக்கு ஏதாவது solar போடணும், solar வாட்டர் பம்பிங் எதாவது போடணும் அப்படின்னா எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஃபோன் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள். தமிழ் waterpump பொறுத்த வரைக்கும் சவுத் சவுத் தமிழ்நாடு தவிர நான் நார்த் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.